ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பத்மநாப சுவாமி கோயில் பற்றிய பல செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதன் கட்டுமானம், வரலாறு, பொக்கிஷம் என பெரும்பாலானவை நமக்கு தெரிந்ததுதான். கலியுகம் தொடங்கி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நாட்கள் கழித்து இந்த கோவில் கண்டெடுக்கப்பட்டதாக குறிப்புகள் உள்ளன. அப்படி பார்க்கையில் இந்த கோயில் நமக்கு சொல்ல வருவது என்ன என்பதை கேட்போருக்கு மர்மமாகவும் அச்சமாகவும் உள்ளது. ஆம், இந்த கோயில் பற்றிய கேள்விப்படுபவர்கள் உலகம் அழியப்போகிறது என்று பீதி கொள்கின்றனர். கோயிலின் ரகசிய அறைகள் ஐந்தில் மூன்று மட்டுமே திறக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து தங்கம், வெள்ளி, வைர, வைடூரிய நகைகளின் மதிப்புகள் கணக்கிட்ட போது அதன் மொத்த மதிப்பு அனைவரையும் தள்ளாட செய்தது. கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் கோடி மதிப்புள்ள பொருட்கள் ஒரு கோவிலில் முடங்கியுள்ளது தெரிந்தது. பல்வேறு தரப்பினர் இதை நாட்டுக்காக பயன்படுத்த வேண்டும் எனவும், சிலர் இது மன்னர் சொத்து, கோயிலுக்கு மட்டுமே சொந்தம் எனவும் கூறி வந்தனர். அப்போதுதான் இந்த அதிர்ச்சி தகவல் வெளியாகின. அதாவது கடைசி அறையில் கிடைக்கப் போகும் மொத்த மதிப்பு இந்த நான்கு அறைகளிலும் அதைவிட பல மடங்காகும். இது குறித்து மேலும் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். பத்மநாப சுவாமி கோயில் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பகவான் விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயமாகும். இது திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தமிழர்களா மலையாளிகளா? சில திருவிதாங்கூர் மன்னர்கள் சேரர்கள் எனவும் குலசேகர ஆழ்வாரின் வழித்தோன்றல் எனவும் கூறுகின்றனர். இருப்பினும் தற்போதைய மன்னர் குடும்பத்தினர் கேரள தமிழ் கலந்த முறையை பின்பற்றுகின்றனர். இந்த பத்மநாப சுவாமி கோயில் திருவட்டாரில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் கோயிலுடன் அதிக அளவில் ஒத்துள்ளது. இந்த கோயிலின் பெயராலேயே கேரள மாநிலத்தின் தலைநகருக்கு திருவனந்தபுரம் என்று பெயர் வந்தது. பத்மநாப சுவாமி தூங்குகிறாரா? இந்த கோயில் அமைக்கப்பட்டுள்ள விஷ்ணு சிலை தூங்கும் நிலையில் அமைக்கப்பட்டுள்ளதாக கருத்துண்டு. அதாவது அந்த சிலை விஷ்ணு பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பதை போன்று இருக்கிறது. பத்மநாப தசா யார் தெரியுமா? திருவிதாங்கூர் மன்னர் தன் குடும்பத்தை பத்மநாபரின் சேவர்களாக கருதினார். அதனால் அவருக்கு ஸ்ரீ பத்மநாப தாசா என்னும் பெயர் கிடைத்தது. இந்த கோவிலில் உடை கட்டுப்பாடு மிகவும் கட்டுப்பாடாக இருக்கும். வேட்டி சட்டைகள், புடவை, தாவணிகள் மட்டுமே அணிந்து செல்ல வேண்டும் என்று கட்டுப்பாடு உள்ளது. பேண்ட் கூட போடக்கூடாது தெரியுமா? ஆம். இந்த கோவிலில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் உண்டாகும். பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயிலில் இன்னும் பல மர்மங்கள் நிறைந்துள்ளன. இந்த கோயிலின் சிலை பனிரெண்டாயிரம் சாலிகிராம் கொண்டு செய்யப்பட்டுள்ளது. அதன் சக்தி அளவில்லாதது. பொதுவாக சாலிகிராமம்னா சென்னையில் இருக்கிற ஒரு பகுதின்னு நினைச்சிட போறீங்க. சாலிகிராமம் என்பது கண்டகி நதியில் கிடைக்கப்பெறும் ஒரு வகை கூழாங்கற்கள் போன்றது. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. விஷ்ணு இந்த கற்களில் தன் சக்கரங்களையும் சங்கின் வடிவத்தையும் வரைவதாக ஐதீகம். விமானத்துக்கு முன்னதாக இருக்கும் நடைமேடை ஒரே கல்லால் ஆனது. மூன்று கதவுகள் வழியாக பத்மநாபனின் சிலையை தரிசிக்க முடியும். மர்ம அறை. ஆம், சேம்பர்பி என அழைக்கப்படும் மர்ம அறை மற்ற அறைகளைப் போலல்லாது பத்மநாப சுவாமியின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. மற்ற அறைகளில் என்ன இருக்கிறது என்று மதிப்பிட்டு கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கோடி மதிப்புடைய பொருட்கள் என கண்டறிந்தவர்கள் ஏன் இந்த மர்ம அறையை திறக்கவில்லை என சந்தேகம் வருகிறதல்லவா? ஆம், திறக்கப்பட்ட அறைகளில் ஐநூறு கிலோ நகைகள், பதினெட்டு அடி உயர பை ஒன்றில் முழுவதும் தங்க நாணயங்கள் என பிரமிக்க வைத்துள்ளது. இதைவிட ஐந்து மடங்கு அதிகம் இருப்பதாக கூறப்படும் மர்ம அறை திறக்கப்படாதன் மர்மம் என்ன தெரியுமா? இந்த மர்ம அறை திறக்கப்பட்டால் உலகம் அழியும் என பத்மநாப சுவாமி பக்தர்கள் திடகரமாக நம்புகின்றனர்.
இதனால் தான் திறக்க மறுக்கின்றனர் அவர்கள். நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் கோட்டைக்கு உள்ள ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி கோயில் எண்பத்தி ஆறாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. பன்னிரெண்டாயிரம் சாலிகிராம கற்களால் பதினெட்டு அடி நீளம் கொண்டதாக அமைந்துள்ள இத்தல பெருமாளை நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். முன்பொரு காலத்தில் வில்வமங்கல சாமியார் என்பவர் திருமாலை எப்பொழுதும் நினைத்து அவருக்கு பூஜைகள் செய்து வந்தார். தினமும் பூஜை நேரத்தில் சிறுவன் வடிவில் திருமால் வந்திருந்து சாமியாருக்கு தொந்தரவு கொடுப்பார். சிறுவனின் செயல்கள் கண்ணன் லீலைகள் போல் இருக்கும். சாமியார் மீது விளையாடுவது, பூஜைக்கு வைக்கப்பட்டிருக்கும் மலர்களை நாசம் செய்வது என்று சிறுவன் விளையாடினாலும் முதியவர் கோபப்படாமல் இருந்தார். முதியவரின் சைப்புத்தன்மையை சோதிக்க எண்ணிய திருமால் இவ்விதம் விளையாடியதாக கூறப்படுகிறது. ஒரு நாள் பொறுமை இழந்த முதியவர், உண்ணி, அதாவது குழந்தை கண்ணா, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று சிறுவனை கீழே தள்ளிவிட்டார். உடனே கண்ணன் அவர் முன்னே தோன்றி, பக்திக்கும் துறவுக்கும் பொறுமை அவசியம். அது உன்னிடம் இருக்கிறதா என்பதை அறியவே நான் இவ்விதம் நடந்து கொண்டேன். இனி என்னை காண வேண்டும் என்றால் நீ அனந்தன் காட்டுக்கு தான் வர வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்தார். தன் தவறை உணர்ந்த முதியவர் அனந்தன் காட்டை தேடி அலைந்தார். ஒவ்வொரு இடமாக தேடி களைத்து போய் ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். அப்போது அருகே உள்ள ஒரு குடிசையில் கணவனும் மனைவியும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். கோபத்தில் கணவன் மனைவியை பார்த்து, இவ்விதம் சண்டையிட்டால் அனந்தன் காட்டுக்கு அழைத்து சென்று விட்டுவிடுவேன் என்று கூறினார். இதை கேட்ட முதியவர் மகிழ்ச்சி அடைந்தார். அனந்தன் காடு இருக்கும் இடத்தை பற்றிய தகவல் தெரிந்த ஒருவர் கிடைத்துவிட்டார் என்று துள்ளி குதித்தார். உடனே அந்த குடிசைக்குள் சென்று அவர்களை சமாதானப்படுத்தினார். அனந்தன் காடு குறித்து வினவினார். அந்த இளைஞனும் காட்டை காட்டினான். கண்ணனை காண வேண்டும் என்ற ஆவலில் அவன் காட்டிய வழியில் சென்றார். நடைபாதை கல்லும் முள்ளுமாக இருந்தது. இருப்பினும் நடக்கத் தொடங்கினார். நிறைவாக பகவானை கண்டார். ஆனால் பகவான் உன்னி கண்ணனாக இல்லாமல் ஓர் இலிப்பை மரத்தடியில் சீதேவி பூதேவியுடன் அனந்தன் என்ற பாம்பின் மீது பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனாக காட்சியளித்தார். மகிழ்ச்சியடைந்த முதியவர் பரந்தாமனை வணங்கினார். பரந்தாமன் முதியவரை மீண்டும் சீண்டினார். தனக்கு பசி எடுப்பதாக பரந்தாமன் கூறியதும் காட்டில் கிடைத்த மாங்காயில் உப்பு சேர்த்து ஒரு தேங்காய் சிரட்டையில் வைத்துக் கொடுத்தார் முதியவர். பரந்தாமனை பார்த்த தகவலை முதியவர் திருவிதாங்கூர் மன்னருக்கு தெரிவித்தார். மன்னர் எட்டு மரங்களில் உள்ள விற்பனர்களை அழைத்து கொண்டு அனந்தன் காட்டுக்கு வந்தார். ஆனால் அங்கு சுவாமி இல்லை. இருப்பினும் அனந்த பத்மநாதனுக்கு கோயில் கட்ட ஏற்பாடு செய்தார். அனந்தன் பாம்பு மீது பள்ளி கொண்ட பரந்தாமனின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அவருக்கு பத்மநாப சுவாமி என்று பெயர் சூட்டப்பட்டது. அனந்த சயனம் என்ற யோக நித்திரையில் முடியற்ற உறக்க நிலை ஆழ்ந்திருக்கும் வண்ணம் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார் பெருமாள். கோயில் அமைப்பும் சிறப்பும். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கோயில் வளாகத்தில் தீ விபத்து ஏற்பட்டதில் இலிப்பை மரத்தால் ஆன சுவாமி விக்கிரகம் சேதமடைந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ராஜா மார்த்தாண்டவர்மாவின் முயற்சியால் மூலமூர்த்தி அகற்றப்பட்டு பன்னெண்டாயிரத்தி எட்டு சாலிகிராமத்தாலும் கடுசர்க்கரா என்ற அஸ்தமானந்த கலவையாலும் நிறுவப்பட்ட பதினெட்டு அடி நீளமுள்ள அனந்தசயனமூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டில் ராஜா மார்த்தாண்டவர்மா தன் ராஜ்யம் செல்வம் அனைத்தையும் ஸ்ரீ அனந்த பத்மநாதருக்கு பட்டயம் எழுதி தந்து தன் உடைவாளையும் அவர் திருப்பாதங்களில் வைத்து எடுத்துக்கொண்டு பரிபூர்ண சரணாகதி அடைந்தார். நூறு அடி உயரத்துடன் ஏழு நிலையில் கொண்ட ராஜகோபுரத்துடன் திருவனந்தபுரம் கோயில் அமைந்துள்ளது. ஹேமக்கூட விமானத்தின் மீது உள்ள கருவறையில் மூலவர் வீற்றிருக்கிறார். பெருமாளை மூன்று வாசல் வழியாக தரிசிக்க வேண்டும். கோயிலின் தென்புறம் பிரகாரத்தில் யோக நரசிம்மரும் சந்நிதிக்கு பின்னர் கிருஷ்ணரும் அருள்பாலிக்கின்றனர். இத்தலத்துக்கு அனுமன் மீது சாத்தப்படும் வெண்ணெய் ஒரு நாளும் உருகாது, கெட்டுப்போகாது. தெற்கு பகுதியில் லட்சுமி வராகர் மற்றும் சீனிவாசர் கோயில்கள் உள்ளன. ஸ்கந்த புராணம், பத்ம புராணங்களில் இத்தலம் பற்றிய குறிப்புகள் உள்ளது. இத்தலம் அமைந்துள்ள இடம் பரசுராமர் சேத்திரம் என்று அறியப்படுகிறது. திருவிழாக்கள் மீனம் அதாவது பங்குனி மற்றும் துலா ஐப்பசி மாதங்களில் பத்து நாட்களுக்கு திருவிழா நடைபெறும். நிறைவு நாளில் ஆராட்டு விழா நடைபெறும். திருவிழா நாட்களில் கதகளி போன்ற நாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். நவராத்திரி, சுவாதி இசை விழா, லட்சத்தீப நாட்களில் ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து சுவாமியை தரிசனம் செய்வது வழக்கம். திருமணத்தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிட்ட, கல்வியில் சிறந்து விளங்க பெருமாள் அருள் புரிவார்.